தானங்களில் மிகச்சிறந்த ஒன்றாக விளங்கும் இரத்த தானத்தின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையிலும் இரத்த கொடையாளர்களை போற்றும் விதமாகவும் உலக இரத்த கொடையாளர்கள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. நோயாளிகள் மற்றும் அவசர தேவை உள்ளவர்களுக்கு ஓடோடி சென்று உன்னத சேவையாற்றும் தன்னார்வ அமைப்பின் சிறப்புகளை விளக்கும் ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு.
அவசர கால மருத்துவ அறுவை சிகிச்சையின் போது மனித உயிர்களை காக்க ரத்தம் அளிப்பது இன்றியமையாதது. இதனை கருத்தில் கொண்டே பல இடங்களில் இரத்த தான வங்கிகள் செயல்பட்டு வருகின்றன. நாட்டிலேயே தாங்களாகவே முன்வந்து இரத்த தானம் வழங்கும் தன்னார்வலர்களை அதிகம் கொண்ட இரண்டாவது மாநிலமாக தமிழகம் திகழ்வது நமக்கு பெருமை சேர்ப்பதாக உள்ளது. உலக குருதி கொடையாளர் தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் அது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. திருச்சியில் செயல்படும் தன்னார்வ அமைப்பு ஒன்று இரத்த தானத்திற்கு புதிய பாதையை வகுத்துள்ளது. திருச்சி, மதுரை, காஞ்சிபுரம், கோவை உள்ளிட்ட பகுதிகளில் எழுநூற்றி ஐம்பது உறுப்பினர்களை கொண்டு செயல்படும் இந்த அமைப்பு தேவைப்படும் பகுதிகளுக்கு ஓடோடி சென்று ரத்தம் வழங்கி பலரது உயிரை காத்து வரும் உன்னதமான செயலில் ஈடுபட்டுள்ளது. இதுவரை சராசரியாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு இரத்த தானம் வழங்கப்பட்டுள்ளது இந்த அமைப்பின் சிறப்பு அம்சமாகும்.
வேர்ல்டு பிளட் டோனர்ஸ் டே வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு மக்களுக்கும் இது இந்த அவேர்னஸாக எடுத்துக்கங்க. இறகுகள் அமைப்புன்னு கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, எப்போ பிளட்டு உங்களுக்கு ரெக்வஸ்ட் எடுத்தாலும் நீங்கள் உடனே நீங்கள் வந்து பல உயிர்களை காப்பாற்றணும். ஏன்னா அந்த ஒரு ஃபீல் எங்ககிட்ட இருக்குது. பல உயிர்களை காப்பாற்றி அவங்ககிட்ட பேசின கால்லாம் இன்றைக்கும் எங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு அஞ்சு கால் பத்து கால் வந்து அவங்க வந்து அவங்க சொல்கிற அந்த தேங்க்ஸ்லேயே அடுத்த கட்டத்துக்கு எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ரத்தத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொடுங்க, கரெக்டான இடத்துக்கு கொடுங்க, அவசர தேவைக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த தேவையை முடிஞ்சு அந்த உயிரை காப்பாற்றினதுக்கப்புறம் வரப்போகிற சந்தோஷத்தை நீங்கள் கேட்டாலே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அது ஒரு அது ஒரு தனி சந்தோஷம்.
இப்போ மதுரை ஜிஹெச்லேருந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்துச்சு, வேற ஒரு குரூப்லேருந்து நம்மளுக்கு வந்துச்சு. அதை வந்து நம்ம கொடுத்து இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கே வந்து அந்த பேர்னிங் வார்டில் ஒரு தொடர்ந்து பக்கத்து பக்கத்து பெட்டுக்கு ஒரு பதினஞ்சு நாளாக இருபது நாளாக தேடிட்டு இருந்தவங்க பிளட்டுக்கெலாம் நம்ம ஒரு மணி நேரத்தில் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பயப்படுறாங்க பிளட்டு கொடுக்குறதுனா என்ன பயந்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்டோம்னா அதை பற்றி அவங்கள்ட்ட சொன்னோம்னா அவங்களே முன்னுக்கு வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
உயிர் துளியாய் விளங்கும் இரத்த துளிகளை பிறருக்கு தக்க சமயத்தில் தானமிடும் போது அதன் மதிப்பு உயர்ந்து கொண்டே செல்கிறது. நோய், அவசர சிகிச்சை, விபத்து உள்ளிட்ட காரணங்களால் இன்றைய காலகட்டத்தில் இரத்தத்திற்கான தேவை அதிகரித்து வரும் நிலையில் குருதி கொடையாளர்களின் சேவை இன்றியமையாதது.
வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரத்த தானத்தை வந்து ஒரு பெரிய தானமாக, முன்னாடி அன்னதானம் மட்டும்தான் ரொம்ப பெரிய தானமாக இருந்தது. இப்போ ரத்த தானத்துக்குமே ஒரு பெரிய தலை தனி ஒரு தனித்துவமான ஒரு மரியாதை கொடுக்கப்படுது. தானத்திலே தலை சிறந்த தானம், உயிரை காக்கும் தானம் இரத்த தானம்.
பணம் கொடுக்க முடியாது, நகை பொருள் கொடுக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் கொடுத்தது ரத்தம் தான் கொடுக்க முடியும். அந்த கொடுக்க போகிற நேரத்தில் நல்லபடியாக அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுக்கறது வந்து பிரயோஜனமாக இருக்கணும். நிறையாவும் கொடுக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் கொடுக்கக்கூடாது. இப்போ முன்னாடி பார்த்திங்கன்னா ப்ளட்டு வந்து கொடுக்குறப்ப நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் இப்போ வந்து ப்ளட்டு கொடுக்குறப்ப பயம் இல்லை. எப்போ வேணாலும் என்னால் கொடுக்க முடியும். ஏபி பாசிட்டிவ் என்னோட ப்ளட் குரூப்பு, எப்போ வேணாலும் நான் கொடுக்கலாம்.
உயிர்காக்கும் அருமருந்தாம் இரத்தத்தை அட்சய பாத்திரமாய் அள்ளி அள்ளி வழங்கும் இரத்த கொடையாளர்களால் தான் இவ்வுலகில் மனிதாபிமானம் இன்னமும் உயிரோடு இருப்பதற்கு சான்றாகும். உயிர் காப்பதை உயரிய நோக்கமாய் கொண்டு இரத்த தானம் வழங்கும் இரத்த கொடையாளர்களை இந்த நாளில் போற்றி மகிழ்வோம்.